அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Sani peyarchi பலன்கள். Sani peyarchi பலன்கள் 2025 kanni rasi நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். kanni rasi, உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், சனி உங்கள் ராசிக்கு சனி அஞ்சாம் அதிபதியாக வருவார், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வருவார். ராஜயோகாதிபதி கிரகமும் சனி தான். ஆறாம் அதிபதி அவர் தான். 5 மற்றும் ஆறாம் அதிபதி சனியாக வருவார் உங்களுக்கு. இப்போ ஆறாம் இடமான ரோகஸ்தானத்தில் ருண ரோக வம்பு வழக்கு சத்ருஸ்தானத்தில் இருக்கார். இப்போ ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. அது ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல, ஒரு சேஃப்டி ஜோனில் சனி இருக்கார். ஒரு நல்ல ஒரு இடத்துல தான் இருக்கார். இப்போ வந்து ஏழாம் இடத்துக்கு போக போகிறார். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா கண்டக சனின்னு சொல்லுவாங்க. வர்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 இரவு 9:44க்கு சனி வந்து கும்பத்தில் இருக்க சனி மீனராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமாக வரும். ஆறாம் இடத்துல இருக்க சனி ஏழாம் இடத்துக்கு போகிறார். கர்மாவை செயல்படுத்தக்கூடிய கிரகம் சனி, சரிங்களா? ஆனால் உங்கள் ராசிக்கு அவர் நல்லவர், உங்கள் ராசிக்கு அவர் நல்ல கிரகமாக வருவார். இப்போ வந்து ஏழாம் இடத்துக்கு போகிறார். என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆறாம் இடத்துல இருக்க சனியை விட ஏழாம் இடத்துக்கு போகிற சனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிடையாது. இதில் பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது, சரிங்களா? இது நல்லதும் பண்ணும், கெட்டதும் பண்ணும். எந்த விஷயத்தில் நல்ல அமைப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த விஷயத்தில் நல்லது பண்ணுன்னு பார்த்தோம்னா, இப்போ அஞ்சாம் அதிபதி அவர் தான். இப்போ வந்து சனி வந்து உங்கள் ராசிக்கு வந்து காதலை கொடுக்கக்கூடிய பிளானட் அவர் தான், சரிங்களா? அதை லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள், ஒரு நல்ல ஒரு காலகட்டம், சரிங்களா? லவ்வுங்கனாலே பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம் தான். 7 திருமணம், காதல் கிரகம் வேறு உங்களுக்கு, அது உங்க சுக்கிரன் அந்த மாதிரி போகும், சரிங்களா? இப்போ லவ் பண்ணுறதுனால சுக்கிரன் வந்து புதன் சம்மந்தப்பட்ட அந்த மாதிரிலாம் வரும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் ஆதிபத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா காதலை கொடுக்குற அந்த அமைப்பு, அதேமாதிரி குலதெய்வ ஸ்தானம், அதேமாதிரி இப்போ புத்திரஸ்தானம், உங்களுக்கு வந்து பூர்வீக ஸ்தானம், இதெல்லாமே இந்த அஞ்சாம் இடம் தான். இப்போ அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு போகிறார். அப்போ என்ன நடக்கும்? காதல் திருமணம் நிறைவேறும். லவ் பண்ணிகிட்டு இருக்கேங்க சார், ரொம்ப வருஷமாக லவ் பண்ணிகிட்டு இருக்கோம், வீட்டில் பெற்றோரோட சம்மதம் கிடைக்கல, வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை கொடுக்குறாங்க, நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம், இந்த காலகட்டம் எங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமானு கேட்குறாங்க. இது ஒரு அருமையான காலகட்டம் உங்களுக்கு. லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்க லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆயிரும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை இருக்கவங்க, முன்னோர்களோட சொத்தில் பிரச்சனை இருக்கவங்க, கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக போயிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு காலமாக இருக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு நேரம் உங்களுக்கு, சரிங்களா?
அதே மாதிரி புத்திர பாக்கியம், திருமணமாகி ரொம்ப வருஷம் ஆச்சு, நாங்கள் நிறைய ட்ரீட்மெண்ட்டு பார்த்துட்டோம், கோயில் குளமெல்லாம் ஏறி இறங்கிட்டோம், நிறைய பரிகாரம் பண்ணிட்டோம், என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம், எதுவும் செட் ஆகலை, மருத்துவ செலவு நிறைய போயிட்டுருக்கு. இந்த காலகட்டம் எங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்குமான்னு கேட்குறீங்க. நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? புத்திர பாக்கியம் கிடைக்கும், நல்ல புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிரும். குழந்தை வரம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிடலாம். கண்டிப்பாக குழந்தை வரம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வேலை, ஏன்னா 6ஆம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை குறிக்கிற இடம். இப்போ நல்ல வேலை உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களும் கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் சம்மந்தமான பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க. கேட்ட கடன், கேட்ட உதவி, இதெல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ் தான், இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த வேலை, இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, 2-3 இடத்துல சொல்கிறேன்ட்டு இருப்பாங்க, கிடச்சிருக்காது. ஆனால் இந்த காலகட்டம்லாம் நல்ல வேலையெல்லாம் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த கண்டக சனி பெரிய அளவுக்கு சோதனை பண்ணாது. என்ன அளவுக்கு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, என்ன நெகட்டிவ்னு பார்த்தோம்னா, இப்போ 7ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவில் சில மனக்கசப்பு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சில பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளே சில தகராறு, வாக்குவாதம், தகராறு, பிரச்சனை, இது கண்டிப்பாக 7ல் இருக்க சனி கொடுக்கும். இப்போ நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தீங்களா, உங்கள் கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும், மருத்துவ செலவு வரும். கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு சில மன வருத்தம் வரும், வந்துட்டு போகும் கூட்டு தொழில். ஏன்னா 7ஆம் இடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டு, உங்களுக்கு ஆப்போசிட்டான இடம் தான் 7ஆம் இடம். இப்போ நீங்களாம் உங்கள் கணவனோ இல்லை மனைவியோ ஆப்போசிட்டானவங்க, அதுதான் நீங்கள் 7ஆம் இடமா வரும். நண்பர்கள் 7ஆம் இடம் தான், கூட்டு தொழில் 7ஆம் இடம், திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை, இதெல்லாமே இந்த 7ஆம் இடம் தான். அப்போ அந்த 7ஆம் இடத்துல கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்குள்ள நல்லா போயிட்டுருக்கும், 5 வருஷமாக 6 வருஷமாக 10 வருஷமாக நல்லா லைஃப் போயிட்டுருக்கும். திடீர்னு ஒரு மனக்கசப்பு, ஒரு சங்கடம் வந்துட்டு போகும், மனக்கசப்பு வந்துட்டு போகும். கேர்ஃபுல்லாக இருங்க. நண்பர்கள், புதியவர்களோட நட்பு கிடைக்கிற மாதிரி இருந்தால் அவங்க யார் என்ன ஏதுன்னு பார்த்து பழகுங்க. ஒரு சில பேர்த்துக்கு நண்பர்களாலே சில பிரச்சனைகள், நண்பர்களால் பிரச்சனை, நண்பர்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த 7ஆம் இடத்து சனி கண்டிப்பாக பண்ணும். அதே மாதிரி உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. ஏன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி இருந்து உங்கள் ராசி பார்ப்பார், 7ஆம் பார்வையாக ஜென்ம ராசியவே பார்ப்பார். சந்திரன் கன்னி ராசியில் தான் சந்திரன், ராசிக்கு சந்திரன் வந்து இருந்துச்சுன்னா அது அந்த ராசியில் தான் நம்ம இருப்போம், யாராக இருந்தாலுமே சரி, சரிங்களா? இப்போ சந்திரன் வந்து கன்னி ராசியில் இருந்தால் அது கன்னி ராசி. இப்போ மேஷத்தில் சந்திரன் இருந்தால் மேஷ ராசி. சந்திரன் எந்த இடத்துல இருக்கோ அதுதான் நம்ம ராசின்னு சொல்கிறோம். அப்போ உங்கள் உடம்பு மேலே சனியோட ஒளி விழுகுது. ராசிங்கிறது என்ன? சந்திரன் என்ன? உடல். உடல்காரகன் மனோகாரகன் சந்திரன். அப்போ மனசை குறிக்கிற கிரகம் சந்திரன் தான். உங்கள் எண்ணத்தை குறிக்கிற கிரகம் சந்திரன் தான். உங்கள் உடலை குறிக்கிற கிரகம் சந்திரன் தான். அப்போ அந்த சந்திரன் மேலே சனி, உங்கள் ராசியை மேலே சனி பார்க்குறாரு. அப்போ என்ன நடக்கும்? உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனை வரும், ஹெல்த்தில் சில பாதிப்பு வரும். உங்களுக்கே உடம்பு அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி டயர்டாக இருக்கும், ரொம்ப அசௌகரியமாக, ரொம்ப டயர்டாக, ரொம்ப மந்தமாக, ரொம்ப டல்லாக உணர்வீங்க, ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக நடக்கும். இது எப்போ நடக்கும்? இந்த மார்ச் 29க்கு அப்புறம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால் கன்னிராசி நேயர்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்துட்டு போகும்.
ஸ்கின் ப்ராப்ளம், தோல் சம்பந்தமான பாதிப்பு, மெடிக்கல் செலவு, இதெல்லாம் மருத்துவ செலவு இதெல்லாம் வரதான் செய்யும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. முடிஞ்சால் தேவைப்பட்டால் முழு உடல் பரிசோதனை, மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? ஒரு சில பேருக்கு ஸ்கின் சம்மந்தமான, தோல் சம்மந்தமான பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, எலும்பு மூட்டு பிரச்சனை வர கூட வாய்ப்பு இருக்குது. ஏழாம் இடத்து சனி கண்டிப்பாக கொடுக்கும். கண்டக சனி இது பெருசாக கண்டம் கொடுக்குமான்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு கண்டத்தை கொடுத்துறாது. சரிங்களா? ஆனால் இருந்தாலும் அஜாக்கிரதையாக இருக்க வேண்டாம். சரிங்களா? கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க. சரிங்களா? கண்டக சனின்னா எல்லா கன்னிராசினர்களுக்கும் கண்டம் வந்துடாதுங்க, கண்டம் நடந்துடாது. ஒரு சில பேர்த்துக்கு வண்டி வாகனத்தில் விபத்து, மருத்துவ செலவு, இதெல்லாம் ஒரு கண்டத்துக்குள்ளே தான் வரும். சரிங்களா? அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பகல் நேரமாக இருந்தாலும் சரி, நைட்டாக இருந்தாலும் சரி, பிரயாணங்களில் கவனமாக இருக்கணும். ட்ராவலிங்கில் கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஹெல்த்தை பார்த்துக்குங்க, ரொம்ப முக்கியம். சோம்பேறித்தனத்தை இந்த சனி கொடுக்கும். வாக்கிங் போகிறது, ஜாக்கிங் போகிறது, உடல் பயிற்சி பண்ணுறது, தியானம், யோகா, மெடிடேஷன் பண்ணுறது, இறை வழிபாடு பண்ணுறது, இதெல்லாமே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதாக இருக்கும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு அந்த சனி சோம்பேறித்தனத்தை தான் கொடுப்ப பார்ப்பார். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சுறுசுறுப்பாக உடலை பயிற்சி, எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதுலேருந்து ஓரளவுக்கு தப்பிக்க முடியும். இப்போ உங்கள் ராசிக்கு சனி வந்து 5ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி வரனால கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தையும் கொடுப்போம். மற்றபடி வேலையில் எதுவும் பிரச்சனையோ, பெரிய பிரச்சனையோ, தொழிலில் பிரச்சனையோ அதெல்லாம் கொடுக்காது. கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருக்கணும். நண்பர்கள், கூட்டு தொழில், கணவன் மனைவி உறவில் சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். அந்த விஷயத்தில் மட்டும் நான் சொன்ன அந்த 3 விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா இந்த கண்டக சனி பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு நிச்சயமாக கொடுக்காது, அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? அஷ்டம சனி தாங்க ஒரு மனுஷனுக்கு வந்து அஷ்டம சனியும் ஏழரை சனியில் தான் ஜென்ம சனி இந்த மாதிரி காலகட்டங்களில் 6, 8 தசாபுத்தியில் தான் ஒரு மனுஷனுக்கு பிரச்சனையே வரும். இப்போ கண்டக சனியிலலாம் பெரிய பிரச்சனையோ பெரிய சோதனைகளோ கஷ்டங்களோ அவமானத்தையோ இந்த சனி கொடுக்காது. அதனால் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? எதையும் சமாளிக்கக்கூடிய இந்த சனி பயிற்சியாக தான் உங்களுக்கு இருக்கும். நான் சொன்ன விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். மற்றபடி வேலை, தொழில், வியாபாரம் இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே போகும், அதில் சந்தேகமே கிடையாது. ஒரு சில பேருக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பூர்வீக சொத்து இந்த மாதிரி விஷயங்கள், காதல் திருமணம் நிறைவேறுறது, ஒரு சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் இதெல்லாம் உங்களுக்கு நிறைவேறிடும். சரிங்களா? நல்ல வரனும் உங்களுக்கு கைக்கூடி வரும். பார்த்துக்குங்க. நல்ல வரன் வருதா பாருங்கள். உங்கள் ஜாதகமாக செட் ஆகுதான்னு பாருங்கள், பார்த்து முடிவெடுத்துக்குங்க. சரிங்களா? ஏன்னா 7ஆம் இடத்துல சனி இருக்கார். அதனால் வந்து சில இடையூறுகளையும் சில தடங்களையும் சில விஷயங்களை கொடுக்கும். சரிங்களா? எல்லாத்துக்கும் கல்யாணம் நடக்கும், எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வரும்னு சொல்ல வரல. ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமணம் அமைஞ்சிரும். திருமணம் ஆனவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும், கணவன் மனைவி உறவுல பிரச்சனை வரும். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வரனை தேடி வந்துடும். உங்களுக்கு திருமணம் இந்த காலகட்டம் 2.5 வருஷத்துக்குள்ளே கன்னிராசிக்காரங்க கல்யாணம் பண்ணுற மாதிரி வரும். அது லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் தான். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். நீ kanni rasi, நீங்கள் என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன தசாபுத்தி, என்ன பிளானட்டோட இம்பேக்டில் இருக்கீங்க, அதுதாங்க ஒரு மனுஷனை ஆட்டி படைக்கும்.
மனுஷனை ஆட்டி படைக்கிறதே நவகிரகங்கள் தான். இப்போ என்ன வயசு, இப்போ என்ன தசா புத்தி போயிட்டுருக்கு, என்ன பிளானட்டோட தாக்கம் உங்களை, என்ன கிரகங்களோட தாக்கத்தில் இருக்கீங்க, என்ன பிளானட் உங்களை இயக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா நம்ம நவகிரகங்கள் தான் மனுஷனே இயக்கிட்டு இருக்கு. நவகிரகங்களோட தாக்கத்தில் தான் மனுஷனே இயங்கிட்டு இருக்கும். அப்போ அந்த நவகிரகங்களோட தாக்கத்தில் இப்போ வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, வேலைக்கு போயிட்டுருக்கீங்களா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, இல்லை வந்து அப்ராடுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களா, எது சக்ஸஸ் ஆகும், எது சக்ஸஸ் ஆகாது, என்ன நடக்கும், என்ன நடக்காது, சாதகம் என்ன, பாதகம் என்ன, இது எல்லாமே அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகம், பிறப்பு ஜாதகம், அவங்கவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கும். அதனால் சொல்ல வர்றேன். சரிங்களா? அது தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கண்டக சனி நினச்சி பெருசாக பயப்பட வேண்டாம். இது ஓரளவுக்கு சில பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? வண்டி வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக போங்க. சில மனக்குழப்பத்தையும் வந்து கொடுத்துட்டு போகும். ஏன்னா ஏழாம் இடத்தை பார்க்குற சனி வந்து பார்த்திங்கன்னா இதுவா அதுவா, அங்கேயா இங்கேயா போகிறது வேண்டாமா வேணுமா, இந்த மாதிரிலாம் சில மனக்குழப்பத்தை கண்டிப்பாக அந்த சனி கொடுக்கும். மனசில் சில பிரச்சனையும், உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனையும், சோம்பேறித்தனத்தையும் கொடுக்கும். அதையும் பார்த்துக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் கூட உடனே நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.